அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Jayam Vedhas சேனலுக்கு வரவேற்கிறோம். ஓம் நமோ வெங்கடேசாய. திருப்பதி என்றதுமே நமக்கு உடனே நினைவுக்கு வருவது ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமி கோவில்தான். ஆனால் இந்த புனித திருமலையில சில ரகசியமான, மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் அழகிய இடங்கள் பல உள்ளன என்பது உங்களுக்கு தெரியுமா? இன்று அப்படியான ஏழு இடங்களைத்தான் நாம் காணப்போகிறோம். ஒன்றாம் ஸ்ரீ பூவராக சுவாமி கோவில். பலரும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரரை தரிசிப்பதற்கு முன் இங்கு வந்து தரிசிக்க வேண்டும் என்பது ஐதீகம். திருமலை மலைகளின் அசல் உரிமையாளர் பூவராக சுவாமி என்றும், ஏழுமலையான் இங்கு குடியேற அவரிடம் அனுமதி பெற்றார் என்றும் புராணங்கள் கூறுகின்றன. சுவாமி புஷ்கரிணி குளத்தின் அருகிலேயே இந்த கோவில் அமைந்துள்ளது. முதலில் இங்கு வந்து ஆசி பெற்று பின்னர் ஏழுமலையானை தரிசிப்பது மிகவும் சிறந்தது. இரண்டாம் Akasa Ganga Tirtham. Akasa Ganga Tirtham ஏழுமலையானின் கோவிலில் தினசரி அபிஷேகத்திற்கு பயன்படுத்தப்படும் புனித நீர் இந்த ஆகாச கங்கையிலிருந்துதான் கொண்டு செல்லப்படுகிறது. திருமலையிலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அடர்ந்த வனப்பகுதியில் இந்த அருவி அமைந்துள்ளது. ஆகாச கங்கா என்றால் வானத்திலிருந்து வரும் கங்கை என்று பொருள். இந்த நீர் பெருமாளின் திருவடிகளிலிருந்து வருவதாக நம்பப்படுகிறது. இங்கு குளிப்பது அல்லது தலையில் தெளித்துக் கொள்வது பெரும் புண்ணியத்தை தரும். மூன்றாம் Papavinasam Tirtham. பேரிலேயே இதன் மகத்துவம் உள்ளது. பாபவிநாசம் என்றால் பாவங்களை போக்கும் என்று அர்த்தம். இங்கு ஒரு முறை புனித நீராடினால் நமது அத்தனை பாவங்களும் நீங்கும் என்பது பக்தர்களின் ஆழமான நம்பிக்கை. திருமலையிலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அழகிய வனப்பகுதியில் இந்த அருவி அமைந்துள்ளது. ஆகாச கங்கா செல்லும் வழியிலேயே இதுவும் இருப்பதால் ஒரே நேரத்தில் இரண்டையும் தரிசிக்கலாம். நான்காம் Sila Dhoranam. இது ஒரு இயற்கையான பாறை கோபுரம். உலகிலேயே இது போன்ற மூன்று இடங்களில் இதுவும் ஒன்று என நம்பப்படுகிறது. சுமார் ஒரு பில்லியன் ஆண்டுகள் பழமையான இந்த பாறை ஏழுமலையான் பூமியில் காலடி எடுத்து வைத்த இடம் என்று கூறப்படுகிறது. ஒரு தனித்துவமான புவியியல் அதிசயம் மற்றும் ஒரு புனித ஸ்தலம். திருமலை கோவிலில் இருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ஐந்தாம் Jabali Tirtham. இது ஆஞ்சநேய சுவாமிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு சிறிய கோவில் மற்றும் ஒரு புனித குளம். அடர்ந்த வனப்பகுதியில் சற்று உள்ளே நடந்து செல்லும் தூரத்தில் அமைந்துள்ளது. ரிஷி ஜபாலி இங்கு தவம் செய்து ஆஞ்சநேயரின் அருளை பெற்றதாக கூறப்படுகிறது. இங்கு வந்து ஆஞ்சநேயரை தரிசிப்பதும் இங்குள்ள தீர்த்தத்தில் நீராடுவதும் தைரியத்தையும் மன அமைதியையும் தரும். ஆறாம் Srivari Pathalu. திருமலையின் மிக உயரமான புள்ளியில் ஏழுமலையானின் முதல் காலடி தடங்கள் பதிந்த இடம் இது என நம்பப்படுகிறது. இங்கு சென்றால் முழு திருமலை மலைகளையும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரர் கோவிலையும் ஒரு பறவை பார்வையில் காணலாம். மனதிற்கு மிகவும் அமைதியை தரக்கூடிய ஒரு அற்புதமான காட்சி அமைந்திருக்கும் இடம் இது.
இங்கு சென்று பிரார்த்திப்பது மிகவும் சக்தி வாய்ந்தது. ஏழாம் Thumburu Tirtham அதிகம் அறியப்படாத ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்த Thumburu Tirtham. இது திருமலையிலிருந்து சுமார் பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அடர்ந்த வனப்பகுதியில் அமைந்துள்ள ஒரு புனித அருவி மற்றும் குளம். தும்புரு என்ற தேவகந்தர்வரின் பெயரால் அழைக்கப்படுகிறது. இதன் சிறப்பு என்னவென்றால், ஆண்டுக்கு ஒரு முறை பங்குனி மாத பௌர்ணமி அன்று மட்டுமே பக்தர்களுக்கு இங்கு செல்ல அனுமதி உண்டு. அதனால் இது ஒரு உண்மையான ரகசிய இடம். இங்கு செல்வது ஒரு பெரிய யாத்திரையாகவே கருதப்படுகிறது. பார்த்தீர்களா? திருப்பதியில் ஸ்ரீ வெங்கடேஸ்வர் கோவிலை தவிர்த்து எத்தனை அற்புதமான புனித தலங்கள் உள்ளன என்று. இந்த இடங்கள் அனைத்தையும் தரிசிப்பது உங்கள் திருப்பதி பயணத்திற்கு ஒரு முழுமையையும் ஆழமான ஆன்மீக அனுபவத்தையும் தரும் என்பதில் சந்தேகமில்லை. உங்கள் அடுத்த திருப்பதி பயணத்தில் இந்த இடங்களுக்கும் சென்று ஏழுமலையானின் அருளை பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் ஷேர் செய்யுங்கள். நீங்கள் இந்த இடங்களில் எந்த இடத்திற்கு சென்றிருக்கிறீர்கள்? உங்கள் அனுபவம் எப்படி இருந்தது? கமெண்டில் சொல்லுங்கள்.